அனைவருக்கும் வணக்கம். பதினோராம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய பாடத்திட்டத்தின்படி ஒன்றாவது இயல்ல இருக்கக்கூடிய கண்டிப்பாக படிக்க வேண்டிய முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பாடம் தொடர்பாக எப்பொழுது வேண்டுமென்றாலும் ஏதாவது ஐயம் என்றால் கருத்திட்டு ஐயத்தை தீர்த்து கொள்ளலாம். முதல்ல இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பேச்சு மொழி எழுத்து மொழியை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கது ஏன்? அடுத்த கேள்வி ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, முக்கியமான கேள்வின்னு சொல்றதை விடவும் எளிமையான கேள்வி. என்னம்மை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளை. இப்பாடலடியில் இடம்பெற்றுள்ள வினையால் அணையும் பெயர்களை சுட்டுக. இந்த கேள்விக்கு விடை எழுதுவது எப்படி? அதாவது முதல்ல கேள்வியில் குறிப்பிடப்பட்டுள்ள பாடலடிகளை அப்படியே எழுதிக்கிடணும். எழுதிக்கிட்டு இப்பாடலடியில் அமைந்துள்ள வினையால் அணையும் பெயர்கள் அப்படின்னு எழுதி தொழுதவர், உழுதவர், விதைத்தவர், வியர்த்தவர், தந்தவள், அவ்வளோதான். இதை எழுதினால் போதுமானது. வெறும் அந்த விடையை மட்டும் எழுதக்கூடாது, பாடலடியை எழுதியே தான் எழுதணும். சில உரைகளில் தந்தவள் அப்படிங்கிறது இருக்காது, பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து இனம் மொழி குறித்து ரசூல் கம்சத்தோ பார்வையை குறிப்பிடுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். சு வில்வரத்தினம் பாடத்தான் வேண்டும் என்று எவற்றை குறிப்பிடுகிறார்? உலகுக்கு வேண்டும் நானும் ஒரு துளியாய் என்று கவிஞர் கூறும் நயத்தை விளக்குக. என்னுயிர் தமிழ் மொழி என்பேன் எனும் தலைப்பில் நீங்கள் கொண்டுள்ள மொழிப்பற்றை விளக்குக. மொழி முதல் எழுத்துகள், மொழி இறுதி எழுத்துக்கள் எவை? எடுத்துக்காட்டுகள் தருக. அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம்.
நீங்கள் மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் எவ்வாறு உணர்கிறீர்கள்? விளக்குக. சிம்பொனிக் தமிழரும் ஆஸ்கர் தமிழரும் இசைத்தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் குறித்து நும் பாடப்பகுதி வழி விளக்குக. சரி, அடுத்த பதிவில் வேறு ஏதாவது கருத்துக்கள் குறித்து பார்க்கலாம். ஏதாவது ஐயம் இருந்தால் கருத்திடுங்கள். நன்றி.